Lankasri நேயர்களுக்கு வணக்கம். என்றும் lankasri news insight Tamil நிகழ்ச்சியினூடாக நான் உங்களை சந்திக்கின்றேன். ஒரே பரபரப்பு என்று நீங்களும் எதிர்பார்த்து காத்திருந்திருப்பீர்கள். எங்கு நியூஸ் இன்சைட் நிகழ்ச்சியில் இன்று இந்த பரபரப்பு சிஐடி முன்பாகவும் சரி, எஃப்சிஐடி முன்பாகவும் சரி, என்ன நடந்தது, அப்படி என்ன ஒரு பரபரப்பு எப்படி இருந்தது என்று தெரிந்து கொள்ள ஆவலாக இருப்பீர்கள். ஆகவே தான் நான் உடனடியாக இந்த எஸ்எல்பிபி வாரியர்ஸிடமிருந்து தப்பி வருவது அவ்வளவு இலகுவான காரியம் அல்ல. இன்று காலை எட்டு மணி முதலே சிஐடிக்கு முன்பாகவும் சரி, எஃப்சிஐடிக்கு முன்பாகவும் சரி, ராஜபக்ஷ ஆதரவாளர்கள் கூட்டம் கூட்டமாக சிஐடி முன்னுக்கும் எஃப்சிஐடி முன்னுக்கும் குவிந்திருந்தார்கள். இதற்கு மத்தியில் தான் ஷிரந்தி ராஜபக்ச சரியாக காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணி அளவிலே அவருடைய கணவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவோடு கப் வண்டியில் வருகை தந்து அந்த இடத்திலே இறங்குகிறார். ஆனால் காலை எட்டு மணி தொடக்கமே ஆதரவாளர்கள் கொழும்பின் ஒரு சில தொடர்மாடி குடியிருப்புகள் நன்றாகவே தெரியும். கொழும்பில் இருக்கின்ற தெமட்டகொட, தொட்டலாங்க, அதனை அண்மித்த இன்னும் ஒரு சில தொடர்மாடி குடியிருப்புகள் இருக்கின்றது. ஆகவே இந்த தொடர்மாடி குடியிருப்புகளில் குறிப்பிட்ட ஒரு சில தொடர்மாடி குடியிருப்புகளில் வசிக்கின்ற மக்கள் அழைத்து வரப்பட்டிருந்தது. தெரிந்து பார்த்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. பார்த்தவுடன் தெரிந்தது இவர்கள் இந்தந்த பகுதிகளில் இருந்தான் அழைத்து வரப்பட்டிருக்கிறார். ஒரு சிலர் கேமராவுக்கு பின்னால், அதாவது கேமரா முன்பாக சொல்லாட்டியும் கூட கேமராவுக்கு பின்னால் கூறினார்கள், நாங்கள் இங்கிருந்து தான் வருகின்றோம் என்று. அவை அதெல்லாம் கேமராவில் காட்சிகளில் போட்டுவிட வேண்டாம் என்றும் கூறியிருந்தார்கள். ஆகவே அதெல்லாம் நாங்கள் காட்ட மாட்டோம். இருப்பினும் அவர்கள் சொன்னதுக்குமே நாங்கள் தகவலை முன்வைக்கின்றோம். கொழும்பிலிருந்து ஒரு சில தொடர்மாடி குடியிருப்புகளிலிருந்து ஆதரவாளர்களாக அழைத்து வரப்பட்டார்கள். இன்னும் ஒரு சிலர் ஒவ்வொரு தூர பிரதேசங்களிலிருந்து உண்மையாகவே ராஜபக்சக்களுடைய ஆதரவாளர்கள், கட்சிக்காரர்கள், கட்சி தொண்டர்கள் என்று பல பேர் வந்திருந்தார்கள். அதே போல தேரர்கள் ஒரு சிலரும் வருகை தந்த நிலையில் ஒரு தேரர் காலையிலிருந்தே கொஞ்சம் உற்சாகமாக இருந்தார். ஷிரந்தி மேடம் வரப்போகிறார், இப்பொழுது வரப்போகிறார் என்று காலையிலிருந்து இருந்தார். அவை ஒன்பது நாற்பத்தைந்து மணியளவிலே ஷிரந்தி ராஜபக்ஷ மஹிந்த ராஜபக்ஷவோடு கேப் வண்டி வந்தபோது நான் உடனடியாக முண்டி அடித்துக் கொண்டு முன்னே பாய்ந்து கார் அந்த கேப் வண்டிக்குள்ளே கேமராவை காண்பித்துக் கொண்டு ஒளிப்பதிவு செய்து கொண்டே முன்னாள் ஜனாதிபதி கேட்ட ஜனாதிபதி அவர்களே, முன்னாள் ஜனாதிபதி அவர்களே, இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்டபோது அவர் கூறினார், இதை பற்றி சொல்வதற்கு ஒன்றும் இல்லை, பார்க்கலாம் பார்க்கலாம் என்ற மாதிரி சொன்னார். அந்த காட்சியில் நீங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ரைட், அந்த வகையில் அவர் தெரிவித்து விட்டு கதைத்துக் கொண்டிருக்கும் போதே ஷிரந்தி ராஜபக்ஷ இறங்கி மிக தள்ளுமுள்ளு அப்படி அடித்துக் கொண்டு அவரை நச்சு பாவம் அந்த இடத்துல கொஞ்சம் பாவமாக இருந்தது. அவர் கொஞ்சம் வயது முதிர்ப்பு, வயது முதிர்ந்தவர். ஆனால் அந்த இடத்திலே அவர் கைகள் நிறைய வளையல்கள், தங்க வளையல், தங்க செயின் எல்லாம் போட்டுக்கொண்டு வந்த நிலையில் கொஞ்சம் அது பரபரப்புக்கு மத்தியிலே யாரும் அதை திருடுவதற்கு முயற்சிகளும் இருந்தது. ஒரு ஒரு கட்டத்தில் அவர் தன்னுடைய செயினையும் கழுத்தை கையை வைத்து பார்த்தார், செயின் இருக்கின்றதா என்று. ஆகவே அந்த மாதிரியான இடங்களுக்கு அவற்றை அவ்வளவு அதிகமாக போட்டு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பினும் அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இங்கு ஆதரவாளர்கள் அதிகமாக இருந்ததன் காரணமாக ரொம்ப தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அவர் மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியில் தான் எஃப்சிஐடி பிரதான நுழைவாயில் கேட்டுக்கு அருகில் வந்தார். வந்து உள்ளே சென்று சுமார் ஒரு நான்கு மணி நேரம் நான்கு மணி நேரமாக அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கிறது. நாங்கள் நேற்றைய தினம் பார்த்தோம், இந்த சிறிலிய சவைய என்ற வங்கி கணக்கு, அது ஒரு ஜாயிண்ட் அக்கவுண்ட், கூட்டு கணக்கு ஒன்று, மூன்று பேர் இருக்கிறார்கள் அந்த வங்கி கணக்கில் உரிமையாளர்களாக மூன்று பேர் கொண்ட ஒரு அக்கவுண்டாக இருக்கின்றது. அவை மகிந்த ராஜபக்சனுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த சிறிலிய சவைய அக்கவுண்ட் திறக்கப்பட்டது. அவை இந்த அக்கவுண்டானது ஒரு அறக்கட்டளை, ஒரு சமூக சேவை அறக்கட்டளைக்காக திறக்கப்பட்ட ஒன்று என்றாலும் கூட இதற்கு இந்த வங்கி கணக்கை திறப்பதற்கு ஆரம்பிப்பதற்கு வழங்கப்பட்ட ஆவணங்கள் குறிப்பாக விலாசங்களாக இருக்கலாம், அதுவும் தேசிய அடையாள அட்டை. நான் நேற்று கூட சொன்னேன், ஷிரந்தி ராஜபக்சனுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிற தேசிய அடையாள அட்டை இலக்கம் ஒன்பது இரண்டுகள், அதாவது இரண்டு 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 வி இப்படித்தான் இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் எங்களுடைய நான் தொண்ணூற்று ஆறாம் ஆண்டு அப்பொழுது என்னுடைய தேசிய அடையாள அட்டைக்கு ஆரம்பம் ஒன்பது ஆறு என்று ஆரம்பிக்கிறது. அவருடையது இரண்டு இரண்டு என்றால் அப்படி என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர் பிறந்தார். அப்படி என்றால் இலங்கையிலே வயதான நபர் அவராகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லை, இப்படி விவிஐபிக்களுக்கும் மேலதிகமான அவர்களுக்கு தேவையான எல்லாம் அந்த காலத்திலே செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை இதில் தெரிய வருகிறது. ஆகவே இந்த தேசிய அடையாள அட்டைகளாக இருக்கலாம், அதே போல வழங்கப்பட்ட வேறு சில ஆவணங்களாக இருக்கலாம், அதே போல இந்த டிரான்சாக்சன்ஸ் கொடுக்கல் வாங்கல்கள் இந்த வங்கி கணக்கிலிருந்து இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற கொடுக்கல் வாங்கல்களில் ஒரு சில நிதி மோசடிகள் இடம்பெற்றிருக்கிறது, முறைகேடான இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. நிதி முறைகேடுகள் குறித்து தான் இன்றைய தினம் இந்த வாக்குமூலம் பெறப்படுகிறது. ஆனால் எங்களுக்கு தெரியும், ரணில் மைத்ரிபால சிறிசேனுடைய ஆட்சி காலம் அது நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லப்படும் பொதுவாக அந்த ஆட்சி காலத்திலே தான் சிறிலிய சவிய கணக்கில் ஏற்பட்ட நிதி முறைகேடுகள் சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அது மீண்டும் மௌனிக்கப்பட்ட நிலையில் என்பிபி அரசாங்கம், இந்த அரசாங்கத்தின் கீழே அது சம்பந்தமான விசாரணைகள் மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் தான் இன்றைய தினம் இவர் வருகை தந்து வாக்கு மூலம் வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றார். வரும்போதும் சரி செல்லும் போதும் சரி அந்த ஆதரவாளர்களுக்கு மத்தியில் மிகுந்த கஷ்டங்களுக்கு மத்தியில் வருகை தந்தார். ஆனால் இந்த காலையிலிருந்து வந்த ஆதரவாளர்கள் சொன்னதெல்லாம் பார்க்க வேண்டுமே. முதல்ல தேரர் ஒருவர் எடுத்துக்கொள்வோம். தேரர் பௌத்த மதத்தின் அடிப்படையிலே ஒரு தேரருடைய காவியுடை என்பது அதிக உன்னதமானது, அதிக உயர்ந்தது. அவர் அதுதான் அதிகாரத்தில் இருக்கின்றது, அதிக அதிகாரத்தில் இருப்பது அதுதான் ஒரு மத ரீதியாக பார்த்தோம். ஆனால் இன்று அந்த தேரர் நடந்து கொண்ட விதம், ஒரு சில பௌத்தர்கள் என்னை தனிப்பட்ட ரீதியில் அங்கே தொடர்பு கொண்டு சொன்னார்கள், இது பௌத்த தர்மத்திற்கே ஒரு அசிங்கமான செயல் என்று. காரணம், தேரர் சென்று அந்த வீடியோ இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். தேரர் தான் ஷிரந்தி ராஜபக்ஷவுக்கு கதவை திறந்துவிட்டு, மேடம் பார்த்து கவனமாக இறங்குங்கள், மேடமை கவனமாக இறங்க வழிவிடுங்கள் என்று மேடம் மேடம் என்று சிரந்தியை கூறுகிறார். ஆனால் அந்த சரியான பௌத்த தர்மத்தின் அடிப்படையிலே ஒரு காவியுடை, ஒரு தேரருடைய காவியுடையானது யாருக்கும் மேற்பட்டது அல்ல, அதற்கு கீழே தான் எல்லாருமே அந்த மரியாதை நிமித்தம், அந்த பௌத்தத்தின் பௌத்த மதத்தின் நம்பிக்கை அப்படி. ஆகவே அவர் நடந்து கொண்ட விடமும் அங்கு சில இப்படி பேசப்பட்டது, அங்கு இல்லை அதற்கு வெளியே பேசப்பட்டது. அது மாத்திரமல்ல, அப்பொழுது மஹிந்த ராஜபக்ஷ எதுவும் கூறாமல் ஷிரந்தி ராஜபக்ஷ இறங்கி சென்றவுடன் இவர் அந்த வாகனத்திலே அவரை அழைத்து சென்று விட்டார்கள் ஒரு இடத்திற்கு. மீண்டும் இந்த வழக்கு விசாரணை, அதாவது இந்த விசாரணைகள் முடிவுற்றதன் பின்னர் தான் இவரை அழைத்து செல்வதற்காக மஹிந்த ராஜபக்ஷ மீண்டும் அதே வண்டியில் வருகை தந்திருந்தார். ஒரு சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டார்கள், ராஜபக்ஷ ஷிரந்தி ராஜபக்ஷ மஹிந்த ராஜபக்ஷ ஷிரந்தி ராஜபக்சவை எஃப்சிஐடிக்கு பாரம் கொடுத்துவிட்டு சென்று விட்டார் என்ற மாதிரியான ஒரு சில பதிவுகளும் காணக்கூடியதாக இருந்தது. அது அப்படி அல்ல, அவர் பாதுகாப்புக்காக வருகிறது இருக்கின்றார். என்ன இருந்தாலும் தன்னுடைய மனைவி இன்று ஒரு விசாரணைக்காக செல்கின்றார், அவை நானும் ஒரு ஒத்தாசையாக செல்ல வேண்டும் என்ற ரீதியில் அவர் வருகை தந்திருந்தார். நான்கு மணி நேரத்துக்கும் மேலதிகமாக வாக்குமூலங்கள் பெறப்படுகிறது. ஆனால் இன்று இந்த விசாரணைகள் முடிந்துவிட்டது என்று கேட்டால் இல்லை, நிச்சயமாக மீண்டும் நீங்கள் அழைக்கப்படலாம் என்று சொல்லித்தான் இவர் அனுப்பப்பட்டிருக்கிறார். ஆகவே இன்றைய தினம் இந்த ஆவணங்கள் நடந்த நிதி முறைகேடுகள் மோசடிகள் சம்பந்தமாக ஒரு சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கலாம். அது சம்பந்தமாக அவரிடம் முழுமையான வாக்குமூலங்கள் பெறப்படுகிறது. இதற்கு முன்னதாக ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி இவரை முன்னிலையாகுமாறு கூறப்பட்ட நிலை தனிப்பட்ட காரணங்களுக்காக எனக்கு ஒரு இரண்டு வார கால அவகாசம் தேவை என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் எஃப்சிஐடி சொல்லிவிட்டது, இல்லை, நீங்கள் இன்று மூன்றாம் தேதி வந்தே ஆக வேண்டும் என்ற நிலைத்தான் இன்றைய தினம் அவர் வருகை தந்துவிட்டு சென்றிருக்கிறார். அங்கு வந்து ஆதரவாளர்கள் சொல்வதை பார்க்க வேண்டும், நாட்டை காப்பாற்றிய தலைவனின் மனைவி, நீங்கள் என்னதான் செய்தாலும் நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம். ஒரு சிலர் சொல்கிறார்கள், நாங்கள் உங்களை, நான் கேட்டேன் நீங்கள் ஏன் இந்த இடத்துக்கு வந்தீர்கள் என்று. நாங்கள் மஹிந்த ராஜபக்ச தலைவரை பாதுகாக்க வந்தோம், ஷிரந்தி ராஜபக்சவை பாதுகாக்க வந்தோம். எப்படி பார்த்தாலும் மஹிந்த ராஜபக்சனுடைய ஆட்சி காலத்தில் அவருக்கு இருந்த அந்த ஆதரவுக்கு, அந்த ஆதரவு அந்த ஆதரவின்படி பார்த்தால் லட்சக்கணக்கான மக்கள் குவிந்திருக்க வேண்டும். ஆனால் இன்று அந்த லட்சக்கணக்கான மக்கள் எங்களுக்கு அங்கு காணக்கூடியதாக இல்லை. ஒரு அளவு ஒரு மக்கள் ஆதரவு கூட்டம் இரண்டு பகுதியிலும் இருந்தது. ஆகவே இது இப்படி இருக்கின்ற நிலையில் மறுபுறம் சிஐடிக்கு நாமல் ராஜபக்ச வருகை தந்தார். நாமல் ராஜபக்ச வருகை தரும் போதே எங்களுக்கு தெரியும், என்பிபி சார்பாக யூடியூபில் ஒரு பேசுவார் ஒருத்தர் லால் என்று. லால் வந்து அந்த இடத்துல விழுந்து விட்டார். அதுவும் பல கேமராக்களை காட்சிப்படுத்தி ஒவ்வொரு விதமாக அந்த செய்தி பரப்பப்பட்டது. நாமல் ராஜபக்சவினுடைய காலில் விழுந்த லால், என்பிபிக்காக பேசும் லால் இன்று நாமல் ராஜபக்சவின் காலில் விழுந்து விட்டார் என்றெல்லாம் பல செய்திகள் பரவலாக இருந்தால், ஆனால் அது அப்படி இல்லை. அந்த இடத்திலே அவர் தடுக்கி கீழே விழுந்தார். ஆனால் நாமல் ராஜபக்ச உடனே அவரை தூக்கி எழுப்பியிருந்தார். அது காணக்கூடியதாக இருந்தது. பின்னர் அவரும் தள்ளு முள்ளுக்கு மத்தியில் தான் மிகுந்த கஷ்டங்களுக்கு மத்தியில் எப்படியோ சிஐடிக்கு சென்று விட்டார். சிஐடிக்கு சென்று வந்த நாமல் ராஜபக்ச என்ன கூறினார் என்று பார்த்தால், இவரிடம் கெஹல் பத்ர பத்மேயோடு இவர் இருக்கின்ற, அதாவது இவர் ஏ லெவல் கால பகுதியில் ஒரு செமினாருக்கு சென்றதாக இருக்கலாம், அல்லது வெவ்வேறு அரசியல் கட்சி கூட்டங்கள், இளைஞர் மாநாடுகளுக்கு சென்ற புகைப்படங்களில் கெஹல் பத்ர பத்மே இருந்திருப்பது தெரிய வந்திருக்கின்றது. கெஹல் பத்ர பத்மேயுடன் இவருக்கு என்ன தொடர்பு, எப்படி தொடர்பு ஏற்பட்டது என்பது குறித்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவருடைய விசாரணையும் இன்று மாத்திரமல்ல, முடிவல்ல, மீண்டும் அவர் அழைக்கப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டதான் அங்கிருந்து அவர் அனுப்பப்பட்டிருக்கிறார். அவருக்கும் ஒரு நான்கு மணித்தியாலங்களுக்கு மேலே விசாரணைகள் இடம்பெற்றிருக்கிறது. நாமல் ராஜபக்ச என்ன சொன்னார் என்று பார்க்கலாம். என்னை அழைத்து கடந்த காலங்களில் பிடித்த புகைப்படங்கள் தொடர்பில் கேட்டார்கள், சந்தித்தவர்களை பற்றி கேட்டார்கள். இரண்டு கண்டெய்னர்களில் போதைப் பொருள் உள்ளதென்று சர்வதேச ரீதியில் தகவல் கிடைத்தும் அதை வெளியே விட்டது நான் அல்ல, எங்களது அரசாங்கம் அல்ல, நாம் நான் அந்த அரசாங்கத்திலும் இல்லை. முன்னூத்தி இருபத்தி மூன்று கண்டெய்னர்களை வெளியேற்றியதும் நான் அல்ல, இந்த அரசாங்கத்தினாலே இவை எல்லாமே நடந்தது. இந்த அரசாங்கத்தில் பிழைகளை மறைத்துக் கொள்ள எங்களை அழைத்து விசாரிப்பதில் எந்த பயனும் இல்லை. ஏ லெவல் செமினாருக்கு சென்றதும் அரசியல் கூட்டங்களுக்கு சென்றதை வைத்து புகைப்படங்களை காண்பித்து இவர் அவரா என என்னிடம் கேட்கின்றார்கள். திட்டமிட்ட குற்றச்செயல்கள் நிறுத்தப்பட வேண்டும், போதை பாவனை நிறுத்தப்பட வேண்டும். ஆனால் பாதாள உலகம் நடவடிக்கைகளை நிறுத்திவிட்டு அரசாங்கத்தால் போஷிக்கப்படும், அரசாங்கத்தால் வழிநடத்தப்படும் குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற குழுக்களை செயற்படுத்த முடியாது என்ற ஒரு எச்சரிக்கையும் அவர் தெரிவித்திருந்தார். அரசாங்கத்தின் பிழைகளை மறைக்க அழைப்பதில் எந்த விதமான பயனும் இல்லை. அப்படி அழைத்தாலும் நாம் என்றுமே வருவோம். நான், அம்மா, அப்பா தொண்ணூறு பவுன் நகை அணிந்துள்ள எங்கள் வீட்டு நகையையும் நான் அழைத்து வர தயாராக இருக்கின்றேன். ஆனால் நீங்கள் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். இவற்றுக்கு வரவழைத்து எமது வாயை அடைக்க முடியும் என மட்டும் நினைக்க வேண்டாம். நாமலை சிறைக்குள் போடுவார்களா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பார்லிமன்றத்தில் இருக்கின்ற நூற்று ஐம்பத்தி ஒன்பது பேரின் பேச்சை, அது அவர்களுடைய உரையை கேட்டால் தெரியும். அவர்கள் முன்கூட்டியே பேசுவது தான் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது, வேறொன்று புதிதாக அல்ல. எண்பத்தெட்டு எண்பத்தி ஒன்பது விளையாட்டுக்களை தற்போது இங்கு காட்ட வேண்டாம். எங்கள் கைகளில் ரத்தம் இல்லை, இதுதான் முக்கியமான லைன். எங்கள் கைகளில் ரத்தம் இல்லை, நாம் பிழை செய்யவில்லை. நீதிமன்ற கட்டமைப்புக்கு இன்றும் நாங்கள் மதிப்பளிக்கின்றோம். ஆனால் எங்களை பழிவாங்கும் நோக்கில் செயற்பட வேண்டாம். பிழைகளை மறைப்பதற்காக இப்படியான செயற்பாடுகளை செய்ய வேண்டாம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை வழங்குங்கள் என்று நாமல் ராஜபக்ச அரசாங்கத்தை பார்த்து தெரிவித்திருந்தார். இதைத்தான் நடந்தது. ஆனால் மீண்டும் அவர் வரவழைக்கப்படுவார் நிச்சயமாக. இந்த விசாரணை கட்டங்கள், இது முதல் முதல் கட்ட விசாரணை. அதாவது கெஹல் பத்ர பத்மே திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற கெஹல் பத்ர பத்மேவுக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் என்ன தொடர்பு, எப்படி தொடர்பு ஏற்பட்டது, நடந்த துப்பாக்கி சூட்டுக்கள் பலவற்றுக்கு ஏதேனும் வழியில் இவர் தொடர்பு இருக்கின்றதா என்று பல் பல்வேறு கட்ட விசாரணைகள் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே தொடரும், விசாரணைகள் தொடரும். இன்று ஒரு நாள் வந்துவிட்டு ஆதரவாளர்களுடைய கோஷங்களுக்கு மத்தியிலே மிகவும் வீரமாக கம்பீரமாக உள்ளே சென்று வந்தது. இன்றையோடு அது முடிந்து விடாது. இன்று அது வெற்றியும் அல்ல தோல்வியும் அல்ல. ஆனால் விசாரணைகள் தொடரத்தான் போகின்றது. விசாரணையின் முடிவில் என்ன முடிவாக இருக்க போகின்றது என்பதை தான் அனைவரும் பார்க்க வேண்டும். அப்போது தான் நாங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வர முடியும். ரைட், இவர் பேசியதெல்லாம் சரியா, இவர் பேசியதெல்லாம் பேசுபவருக்கு இவர் தகுதி இருக்கிறதா, இதையெல்லாம் பேசியதற்கு இவர் தகுதி இருக்கிறதா என்று நமக்கு அந்த விசாரணை கட்டங்களின் முடிவில் தெரிய வரும். அது அப்படி இருக்கிற நிலையில் ஆகவே ஒவ்வொருவர் இந்த மற்றொரு விஷயத்தை நாங்கள் கூறியாக வேண்டும். ஷிரந்தி ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ இருவரும் எஃப்சிஐடி சிஐடி சென்றதற்கு ராஜபக்ஷனுடைய சட்டத்தரணிகள் குழு, அதாவது எஸ்எல்பிபி சட்டத்தரணிகள் அனைவருமே காலை எட்டு மணி தொடக்கமே முன்பாக வந்து தயாராக தயாராக இருந்தார்கள் இவர்களை வரவேற்று உள்ளே அழைத்து செல்வதற்கு. அந்த நேரத்தில் தான் சட்டத்தரணி மனோஜ் கமகே ஒரு குரல் பதிவு வழங்கியிருந்தார் ஊடகங்களுக்கு. அவர் குறிப்பிட்டது இதுதான், டயஸ்போராக்கள், தமிழ் டயஸ்போராக்கள், டயஸ்போராக்களுடைய தேவைக்கு தான் அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறான பழிவாங்கலை செய்து கொண்டிருக்கின்றார். இங்கு ராஜபக்ஷக்களை எஃப்சிஐடிக்கும் சிஐடிக்கும் அனுப்பிவிட்டு அங்கு டயஸ்போராக்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் அனுரகுமார திசாநாயக்க செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றார், டயஸ்போராக்களை திருப்திப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்ற வகையிலான ஒரு விடயத்தினை சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்திருந்தார். ஆகவே இவர்களுடைய கருத்து, இவர்கள் வேண்டுமென்றே, அதாவது ராஜபக்ஷக்கள் வேண்டுமென்றே இந்த அரசாங்கத்தால் பழிவாங்கப்படுகின்றார்கள், இவர்களுடைய பிழைகளை மறைப்பதற்கு இவர்கள் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். அதே போல டயஸ்போராக்கள், புலம்பெயர்ந்த தமிழர்களை திருப்திப்படுத்த ராஜபக்சக்கள் சிறைக்காக இருக்கலாம், அல்லது இந்த இந்த மாதிரியான விசை விசாரணைகளுக்காக இருக்கலாம் அழைக்கப்படுகின்றார்கள் என்று இதெல்லாம் செய்துவிட்டு அனுரகுமார திசாநாயக்க வடக்கு கிழக்கில் டயஸ்போராக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார் என்ற வகையில் தான் இவர்களுடைய இந்த கதைகள், பேச்சுக்கள் அமைந்திருந்தது. ஆகவே நான் கேட்கின்றேன், அப்படி எண்ணத்தை தான் இந்த அரசாங்கம் இவர்களுடைய டயஸ்போராக்களின் கோரிக்கைகள் இருந்ததா இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாது. அப்படி இருந்தால் எண்ணற்ற என்ன என்ன அவர்கள் நிறைவேற்றினார்கள் என்பதை நாங்களும் தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றோம். காரணம், அப்படி இப்பொழுது டயஸ்போராக்கள் என்றால் நிச்சயமாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் தமிழர்களுடைய, தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தான் கூறியிருப்பார்கள். அப்படி என்றால் என்ன தீர்வை இவர்கள் கொடுத்தார்கள் என்பதுதான் என் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அப்படி என்றால் அது நடந்திருந்தால் மனோஜ் கமகே சொல்வது ஒரு வேளை உண்மையாக இருக்கலாம். ஆனால் அது நடந்ததா இல்லையா என்பதுதான் இங்கு இருக்கின்ற கேள்வி. ஆகவே இது அப்படி அவர்கள் சொன்னதுமே தெற்கில் இருக்கின்ற சிங்களவர்கள் நிச்சயமாக கொஞ்சம் சூனாகி ராஜபக்சருடைய ஆதரவாளர்கள் மீண்டும் அந்த போர்க்கொடியை தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இல்லாமல் இல்லை. இவர்களுடைய வாய்ஸ் கட்டுகளில் தான் ஒரு ஒவ்வொருவராக கிளர்ந்திடுவார்கள். அந்த பழைய ஞாபகங்கள், ஆம் ஆம் இதோ எங்களுடைய இருந்த ராஜா, அந்த காலத்திலே ராஜா ராஜா ராணி, இவர் தான் ராணி. அவர் இவர்களை பழிவாங்கத்தான் அனுரகுமார திசாநாயக்க செய்து கொண்டிருக்கிறார். என்ன இருந்தாலும் முப்பது வருட கால யுத்தத்தை முடித்த தலைவருக்கு இப்படி ஒரு கெதியா என்று மீண்டும் போர்க்கொடி தூக்குவதற்காக இவர் டியூன் செய்வதை டியூன் பண்ணுவதை எங்களுக்கு அந்த மாதிரி வாய்ஸ் கட்டுகளில் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்று மட்டுமல்ல, இதற்கு முன்பதாக எஸ்எல்பிபி கட்சியில் நடக்கின்ற ஒவ்வொரு ஊடக சந்திப்பிலுமே சொல்லப்படுகின்ற விஷயங்களை வைத்து பார்க்கும் போது ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் மக்களை கோபமடைய செய்யும் வகையிலே அல்லது மக்களை போராட்டங்களுக்கு அழைக்கும் வகையிலே தான் அவருடைய உரைகள் அமைந்திருக்கும். ஆகவே மக்கள் தான் அதை முடிவு செய்ய வேண்டும். இவர்கள் கூறுவது சரியா, இவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்வதா இல்லை என்பதை சிங்களவர்களாக இருக்கலாம், தமிழர்களாக இருக்கலாம், மக்களுடைய கைகள் தான் இருக்கிறது. இவர்கள் அதாவது கடந்த காலங்களில் ராஜபக்சர்களாக இருக்கலாம், ரணிலாக இருக்கலாம், இதற்கு முன்பதாக இருக்கலாம், பின்பாக இருக்கலாம், இவர்கள் எல்லோருமே ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற சம்பவங்களை வைத்து தான் கடந்த நடந்து முடிந்த தேர்தலிலே மக்கள் ஒரு முடிவை எடுத்து ஒரு ஆட்சி மாற்றத்தை செய்திருக்கிறார்கள். அவை இந்த ஆட்சியில் இருப்பவர்கள் இப்பொழுது என்பிபி ஜேவிபி இந்த அரசாங்கம் மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறது. ரைட். அப்படி என்றால் அவற்றை நிவர்த்தி செய்வது, அவற்றை பூர்த்தி செய்ய வேண்டியது இந்த அரசாங்கத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. அது நிச்சயமாக பூர்த்தி செய்யப்பட ஆக வேண்டும். காரணம், சிங்களவர் பெரும்பான்மையினரும் சரி சிறுபான்மையினரும் சரி எல்லோருமே ஒரு மாற்றம் வர வேண்டும், நாட்டில் ஒரு சிஸ்டம் சேஞ்ச் ஏற்பட வேண்டும் என்று தான் அனுரகுமார திசாநாயக்கவை ஆட்சியிலும் பார்லிமெண்டத்தில் அவர்களுக்கான பெரும்பான்மையை வழங்கியிருக்கிறார்கள். இனியும் அவர்கள் இந்த பெரும்பான்மையை வைத்துக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மக்களுடைய தேவையை நிறைவேற்றாவிட்டால் இவர்கள் எல்லாம் சொல்வது உண்மையாகிவிடும். ரைட், அதுதான் இவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம். ஆகவே மக்களுக்கு, அதாவது சிங்கள மக்களுக்காக இருக்கலாம், தமிழர்களுக்காக இருக்கலாம், பொதுவாக இந்த அரசாங்கம் வழங்கியிருக்கின்றதான வாக்கு வாக்குறுதிகள் அவற்றை நிறைவேற்ற இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகிறது? ஓரளவு சொல்லலாம், இது இந்த விடயங்களை இப்பொழுது முடித்திருக்கிறார்கள். ஆனால் நிறைவேற்ற வேண்டிய இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றது. மிக முக்கியமான அனுர மீட்டர் அடிப்படையில் நாங்கள் கதைத்தோமானால் இன்னும் பத்து பதினைந்து விடயங்கள் இருக்கின்றது நிறைவேற்றப்படாமல் ஒன் ப்ராசஸில் இருக்கிறது. அவை அவை நிறைவேற்றப்பட்டால் தான் மக்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படும். ரைட். ஆகவே இந்த நேரத்தில் ஊழல் மோசடிக்காரர்களும் உடனுக்குடன் இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். ஆனால் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கின்ற அளவுக்கு அவை எந்த அளவு உண்மையான குற்றச்சாட்டுகள் என்பதுதான் கேள்வி இருக்கின்றது. குற்றச்சாட்டுகளை யார் வேணாலும் முன்வைக்கலாம். அது ஆணித்தரமாக சாட்சியங்களுடன் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு என்ன தண்டனை இவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க போகின்றது என்பதுதான் அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்க போகிறது. ஆகவே பார்க்கலாம். ஒரு பக்கம் நாமல் ராஜபக்ச, கேல் பத்ர பத்ம தொடர்பா என்ற ரீதியில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. இன்னொரு பக்கம் ஷிரந்தி ராஜபக்ஷ சிறிலிய சவிய மூலம் செய்த நிதி மோசடிகள் சம்பந்தமாகவும் சரி, முன்வைத்த ஆவணங்கள் சம்பந்தமாகவும் சரி விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த பக்கம் ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கருடைய வழக்கு விசாரணைகள் மார்ச் மாதம் அல்லது ஏப்ரல் மாதம் மீண்டும் வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்படும். ஒரு மாத காலத்திற்குள் விசாரணைகள் எல்லாம் முடித்துவிட்டு ஒரு முடிவுக்கு வர சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆகவே அந்த முடிவும் எப்படி அமையப் போகிறது என்ற கேள்வி இருக்கிறது. ஆகவே மீதம் இருக்கின்றது ஈஸ்டர் குண்டு தாக்குதல், வசீம் தாஜுதீன் கொலை வழக்கு, லசந்த விக்ரமதுங்க, பிரகீத் எக்னலிகொட, இன்னும் பல்வேறு, அதே போல நாடு வங்குரோத்து நிலை அடைவதற்கு பிரதான காரணமானவர்கள் ஒரு கேஸும் இருக்கின்றது. ஆகவே அவற்றுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்க வேண்டும் என்று தான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. நாடு நல்ல நிலை நோக்கி போக வேண்டும் என்றால் ஊழல் மோசடிக்காரர்கள் சிறைக்கு செல்ல வேண்டும், அவர்களை ஆதரிப்பவர்களுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்ட வேண்டும் என்பதுதான் பொதுவான இளைஞர்களுடைய பொதுவான இளைஞர்களுடைய நல்லெண்ணத்தில் வாழ்கின்ற இளைஞர்களுடைய எண்ணம் தேவையாக இருக்கின்றது. பார்க்கலாம் அது நிறைவேற்றப்படுமா இல்லை என்று. இன்றைய News Insight தமிழ் நிகழ்ச்சி நாங்கள் பார்த்தது இன்று காலையிலிருந்து அங்கு நடந்த சம்பவங்களை தான் எஃப்சிஐடிக்கும் சிஐடிக்கும் முன்பதாக நிறைய பேர் என்னையும் அடையாளம் கண்டுவிட்டார்கள். ஒரு சிலர் கூறினார்கள், வைத்து செய்து கொண்டிருக்கிறீர்கள் எங்களை என்ன அப்படி என்று தமிழர்கள் சிலர் நண்பர்கள் தான் அவர்களும் எங்களுடைய செய்திகளை பார்ப்பதாக கூறியிருந்தார்கள். ஆகவே நாங்கள் யாருக்கும் பக்கச்சார்பாக பேச வேண்டிய செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. மக்கள், அதாவது பொதுவாக இலங்கையர்களுடைய தமிழர்களாகவோ சிங்களவர்களோ வாழக்கூடிய ஒரு சுமூகமான சூழலை உருவாக்க வேண்டியது எம்முடைய ஆசை, எங்களுடைய தேவை. ரைட். ஒரு பக்கம் பிரச்சனைகளையோ இழுப்பதோ இன்னொரு பக்கம் பிரச்சனைகள் இழுப்பதோ பிரச்சனை உண்டு பண்ணுவதோ எங்கள் யாருடைய தேவையும் அல்ல. ஒரு ஊடகமாக இந்த நாட்டை நல்ல வழியில் கட்டியெடுப்ப, குறிப்பாக எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணத்தான் எங்களுக்கு வேண்டும். எங்களுக்கு ஒரு தேவை அதுதான். அதற்கான பணியை தான் நாங்கள் மேற்கொள்வோமே தவிர வேண்டுமென்று நாங்கள் எதையும் பிளான் செய்து செய்யவில்லை. இப்பொழுது இந்த இது வந்து செய்திகள், இது எங்களுக்கு கிடைக்கின்ற தகவல்கள், செய்திகள் உறுதியாக சிஐடியிலும் எஃப்சிஐடியிலும் வெளிவருகின்ற தகவல்களை தான் நாங்கள் செய்திகளாக முன்வைக்கின்றோம். அல்லது ஆளும் தரப்பிலே அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் போது முன்வைத்த விடயங்களாக இருக்கலாம், இப்பொழுது எதிர்த்தரப்பில் இருக்கிறவர்கள் முன்வைக்கின்ற விடயங்களாக இருக்கலாம். அவற்றைத்தான் நாங்கள் செய்திகளாக மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கின்றோம். நாங்களாக எதையும் இங்கு எழுதி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கவில்லை. ஆகவே இருந்ததைத்தான் நாங்கள் மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எந்த விதமான பக்கச்சார்பும் இல்லாமல் நடுநிலையாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். காரணம், எது நல்லது நடக்க வேண்டுமோ எங்களுடைய பயணம், எங்களுடைய பாதை அந்த நல்ல வழியை நோக்கியதாகத்தான் இருக்கும் என்று கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்கின்றோம். மீண்டும் நாளைய lankasriயின் News Insight தமிழ் நிகழ்ச்சி சந்திக்கலாம். ஒளிப்பதிவாளர் சிகரனுடன் நான் டில்ஷா மின்சன். நன்றி, வணக்கம்.